அஸ்ஸலாமு அலைக்கும். நீ தயங்கும் போது உன்னை புறம் தள்ள உலகம் காத்திருக்கிறது. கண்ணாடி முன் நின்று பார், கவலையை முகத்தில் அகற்றிப்பார். ஓய்வு இன்றி உழைக்கும் கடல் அலை என ஓயாது முயற்சி செய்து பார். உன்னை நீயே அறிந்து பார், உலகமே சிறிதென கூறிப்பார். எறும்புகளை உற்றுப்பார், எவ்வளவு ஒற்றுமை வியந்து பார். தோல்வியின் தோல்வியில் சிரித்துப்பார், அதில் கற்றதை உணர்ந்து பார். அச்சத்தை மறந்து பார், எதிரியை எதிர்த்து பார். எரிமலையாய் வெடித்து பார், வியர்வை சொட்ட உழைத்து பார். வெற்றி கனியை சுவைத்துப் பார். சரியான முயற்சி எடுத்து கொண்டால் விண்மீன்கள் போல் நாமும் ஒரு நாள் நிச்சயம் ஜொலிப்போம். லைஃப்பில் கஷ்டம் இல்லாமல் வாழ்வது கெத்து இல்லை, ஸ்மைல்டாக ஃபேஸ் பண்ணி வாழுறது தான் கெத்து. அஸ்ஸலாமு அலைக்கும்.